Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். This video sponsor by buymote app. Buymote app மூலமாக நமக்கும் வீட்டுக்கும் தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது செம்பருத்தி பூ பற்றி தான். இந்த செம்பருத்தி பூவில் அதிகமான சத்துக்கள் உள்ளது. மருத்துவத்தில் இந்த செம்பருத்தி பூ எந்த விதத்தில் நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை பற்றியும், செம்பருத்தி டீ எப்படி போடுவதை பற்றியும் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூவில் உள்ள வேதிப்பொருட்கள் hibiscus acid, chlorogenic acid, gallic acid, quercetin, cyanidin. இந்த கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புல மருத்துவத்தில் எப்படி பயன்படுகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்பில் நோய்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கும் உதவியாக இருக்கிறது. நம்முடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களை டேமேஜிலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது ரெகுலேட்டிங் நார்மல் பிளட் ப்ரெஷர். செம்பருத்தி டீ குடிப்பதனால் இரத்த அழுத்தம் அதிகமாக ஆகாமல் நார்மலாக இருக்க அதிகம் உதவுகிறது. மூன்றாவதாக பார்க்க போகிறது ஹெல்ப்ஸ் லோவர் பிளட் ஃபேட். நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றுவதற்கு இந்த செம்பருத்தி டீ உதவி பண்ணுகிறது. நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது பூஸ்ட் ஹெல்த்தி லிவர். நம்முடைய லிவரை ஆரோக்கியமாகவும் கல்லீரலில் கொழுப்பு சேராமலும் இந்த செம்பருத்தி பூ டீ பார்த்து கொள்கிறது. ஐந்தாவதாக பார்க்க போகிறது ப்ரொமோட் வெயிட் லாஸ். உடல் எடை குறைவதற்கு இந்த செம்பருத்தி டீ உதவுகிறது. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது ப்ரிவெண்ட் கேன்சர். இந்த செம்பருத்தி பூவில் உள்ள பாலிஃபினால்ஸ் பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். இது நமக்கு கேன்சர் செல்களை குரோத் ஆகாமல் பார்த்து கொள்கிறது. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிறது ஃபைட் அகெயின்ஸ்ட் பாக்டீரியா. நம்முடைய உடம்பில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுப்பதற்கு இந்த செம்பருத்தி டீ முக்கிய பங்கு வகிக்கிறது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் வயிறு உபாதைகள் ஏற்பட காரணமான ஈகோலை பாக்டீரியாக்களை அழிக்கும் திறன் இந்த செம்பருத்தி டீ உதவுகிறது. வாங்க செம்பருத்தி டீ எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது 4 செம்பருத்தி பூ. இதில் 2 பேர் தாராளமாக குடிக்கலாம். செம்பருத்தி பூவிலேருந்து செம்பருத்தியோட அந்த இதழ்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா செம்பருத்தி பூவில் நிறைய பூச்சிகள் இருக்கும், அதனால் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது 4 செம்பருத்தி பூவுக்கு 300 ml எடுத்துருக்கிறேன். 300 ml அந்த செம்பருத்தி பூ இதழ்களை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஜஸ்ட் 3 to 5 மினிட்ஸ்லேயே செம்பருத்தி டீ ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம்.
5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தியோட கலரே மாறி அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா பீட்ரூட் ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே வந்து நம்ம செம்பருத்தியை ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம வடிகட்டியை வச்சு செம்பருத்தி டீயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஆஃப் லெமனு. லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். புழிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் வந்து லைட்டு ரெட் கலராக மாறி இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் வந்து 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கிட்டேன். தேன் ஆப்ஷன் தான், தேன் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் வந்து தேன் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம எந்த ஒரு இனிப்புமே சேர்க்காமலே லெமன் ஃப்ளேவரோட குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இது கூட நம்ம 2 to 3 leaves புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் புதினா ஃப்ளேவரோட குடிக்கும்போது. நீங்களும் செம்பருத்தி டீ வச்சு குடிச்சு பாருங்கள். This video sponsor by Buymote app. Buymote app மூலமாக நமக்கும் வீட்டுக்கும் தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.